கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Mattheyu 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது நம்மளுடைய நற்கிரியைகளை வச்சு பிதாவாகிய தேவனுக்கு எல்லாரும் மகிமைப்படுத்தணுமா அப்படி சொல்கிறார் இயேசு கிறிஸ்து. இந்த வேளையில் நம்ம வந்து பூமியில் அதாவது இயேசு கிறிஸ்து கூட என்ன சொல்ற, நம்ம வாழ்ந்த காலத்துலையுமே அவர் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு வரி கட்டு நினைக்கும் போது அவர் சொல்லுவார், ராயனுடைய ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் சொல்லுதுன்னு சொல்லுவார். இப்போ எந்த விஷயத்துலையுமே இப்போ ஒரு கிறிஸ்தவர்களாக இருப்பாங்கன்னா, கர்த்தர் அறிஞ்சவங்களாக இருப்பாங்கன்னா, அவங்க எல்லா விஷயத்துலையுமே அநேக எல்லா மக்களும் கர்த்தர் அறியாத அநேக ஜனங்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்ப்பாங்க. இவங்க பார்க்கும்போது எல்லாரும் ஒன்று தான், இவன் செஞ்ச தப்பு அவனும் பண்ணான், அவனை மாதிரி அவனும் பண்ணுறான். சின்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு டேக்ஸாக இருக்கட்டு, வரி கரெக்டாக கட்டுறானா, இவன் மறைக்கிறானா, இல்லை பொய் பேசுகிறானா, எல்லா விஷயமுமே அரசின் காரியமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் விசேஷமாக தெரியணும். அப்படி விசேஷமாக தெரியும் போது தான் நற்கிரியை, இவன் பண்ணலை, இவன் ஏதோ நற்கிரியை பண்ணுறானே, அப்போ மெய்யாகவே இவன் ஆராதிக்க தேவன் மெய்யான தேவன் அப்படின்னு பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவன் நற்கிரியை கண்டு பரலோகத்து பிதாவை மகிமைப்படுத்துவாங்களாம். அப்போ அந்த மகிமைப்படுத்துவாங்க. ஏற்ற காலத்து அவங்களும் கர்த்தரை அறிவாங்க. இதுதான் கர்த்தர் விரும்புகிற ஒரு ஒரு வெளிச்சமான ஒரு மனமிச வாழ்க்கை. ஆனால் இந்த வேளையில் நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம வந்து படிக்கலாம், இல்லை வேலை பார்க்கலாம், அநேக ஜனங்கள் கூட வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு நமக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்னா எல்லா மதத்துக்காரங்களும் எல்லா நம்பிக்கை உள்ளவங்க கூட நம்ம சேர்ந்து வாழ்ந்து தான் இருக்கோம். அவங்க எல்லாம் அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா? எதில் வித்தியாசம் இருக்குது? நாங்கள் சர்ச்சைக்கு போகிறோம், நாங்கள் யார்ட்டும் பேச மாட்டோம், அப்படி வித்தியாசமா? இல்லை அவங்க உங்களுடைய குணத்தில் கிரியையில் வித்தியாசம் இருக்கா? ஒரு வெளிச்சம் இருக்குதா? இப்போ ஒரு நீங்கள் எல்லாரும் ஒரே காரியம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணதெல்லாம் இருக்கட்டு, எல்லா விஷயத்துலையுமே ஒரு தெளிவாக வெளிச்சமாக இருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம எல்லா பாவங்களும் ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் முழுமையாக பரிசுத்தமாக வெளிச்சமாக அர்ப்பணிப்போம். அது தேவனுக்கு முன்பாக வழியாக இருக்கணும், பூமியின் காரியம். ஏன்னா இப்போ நீங்கள் பாவம் செய்யலை, அதெல்லாம் அவங்க வந்து கற்று ப்ரே பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா அந்த ப்ரே பண்ணி, இதெல்லாம் கர்த்தரோடு உள்ள காரியங்கள், வெளியரங்கமான இருக்கலாம். ஆனால் வெளியரங்கமாக பார்க்கக்கூடிய காரியங்கள் இருக்கலாம். இப்போ ஒரு மக்களோட சேர்ந்து ஒரு க்யூவில் ஒரு ஒரு எந்த விஷயத்தையுமே ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுமா, எல்லாவற்றிலுமே நேர்த்தியாக எந்த ஒளிவு முறை இல்லாமல் வெளிச்சமாக நீங்கள் வாழ்வீங்க. அதுதான் தேவன் மகிமைப்படுகிறார், அதை விரும்புகிறார். இந்த வேலையில் அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கையை முழுவதும் சீர்படுத்தும். இனியுள்ள ஒவ்வொரு காரியத்திலுமே கர்த்தர் இந்த பூமியில் நம்ம மட்டும் அவருடைய நாம் மகிமைக்கு வாழ நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்கள் தேவன் பயன்படுத்துவார். அந்த பூமியில சாட்சி தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.